இந்த பயிற்சிக்கு பந்தஹஸ்த உத்தான் ஆசனம் என்று பெயர். யோகம் சார்ந்து புதிதாக யாருக்கும் எந்த அறிமுகமும் செய்ய தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு யோகா பத்தி எல்லோருக்குமே தெரியும். ஆனா யோகா பயிற்சி செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தா நூத்துல ஒரு இருபது பேரோ பதினஞ்சு பேரோ தான் இருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு உலகம் புறாம் இருக்கக்கூடிய ட்ரெண்ட். ஒரு மனிதனை யோக மரபு எப்படி வகுக்குதுன்னா பஞ்சகோஷம்னு வகுக்குது. ஐந்து படிநிலைகளால் ஆனவர் நம்ம அத்தனை பேர். சரி, இது யாருனாலும் செய்யலாமா அப்படின்னா எட்டு வயதுல இருந்து எண்பது தொண்ணூறு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான பயிற்சிகளைத்தான் யோக மரபு ரொம்ப பிரமாதமா டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச யோகா தின வாழ்த்துக்களுடன் இன்றைய நிகழ்ச்சியை நாம் தொடங்கலாம். யோகம் சார்ந்து புதிதாக யாருக்கும் எந்த அறிமுகமும் செய்ய தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு யோகா பற்றி எல்லோருக்குமே தெரியும். எல்லாரும் யோகா சார்ந்து சொல்வதற்கு ஒன்று அல்லது இரண்டு விஷயங்களாக வச்சிருக்காங்க. ஆனால் யோகா பயிற்சி செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தா நூற்றுல ஒரு இருபது பேரோ பதினஞ்சு பேரோ தான் இருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு உலகம் புறாம் இருக்கக்கூடிய ட்ரெண்ட். வெளிநாடுகளில் பெருமளவில் இருக்குது. இந்தியா போன்ற நாட்டில் இன்னும் கூட அவேர்னஸ் இருக்கே தவிர ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஸோ இந்த இடத்துல தான் யோகம் அல்லது யோக பயிற்சிகள் உண்மையிலே நமக்கு பலன் தருமா தராதா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதில் முக்கியமாக ஒரு யோக பயிற்சினா என்ன, அதில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, யோக மரபு ட்ரெடிஷ்னல் யோகான்னு சொல்லக்கூடிய மரபார்ந்த யோக பயிற்சி என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு ஒரு நாற்பது நிமிடமோ ஐம்பது நிமிடமோ நேரம் ஒதுக்கி அந்த நாற்பது அல்லது ஐம்பது நிமிடங்களுக்குள் மூன்று வகையான பயிற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும். என்னெல்லாம் மூன்று வகையான பயிற்சி? முதல் பயிற்சி உடம்புக்கான ஆசன பயிற்சிகள் உங்களுடைய அன்றாடத்தில் இருக்கணும். ஆசன பயிற்சிகள் இருந்தால்தான் அது உங்களுடைய அன்றாட யோகம் அப்படின்ற இடத்துக்கே வந்து சேர முடியும். இது முதல்ல. சரி, ஆசனா பண்ணியாச்சு, உடம்புலாம் நல்லா ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, நல்லா ஸ்ட்ரெச் கிடைச்சிது, நல்லா இருந்தது எனக்கு அப்படின்னா அது மட்டும் போதுமா அப்படின்னா யோக மரபு அது மட்டும் போதாது அப்படின்னு சொல்லுது. ஆசன பயிற்சிகள் முடித்த ஒருவர் பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய மூச்சு சார்ந்த மூச்சு பயிற்சியை முறைப்படி கற்றுக்கொண்டு ஆசன பயிற்சிகளுக்கு பின் மூச்சு பயிற்சிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். இது ரெண்டும் செய்தால் போதுமா அப்படின்னா இது ரெண்டும் செஞ்சா போதாது. இந்த ரெண்டு பயிற்சிகளின் மூலமாக உள்ளுக்குள்ள ஒரு ஆற்றல், ஒரு ஒரு எனர்ஜி ஒன்று உண்டாயிருக்கும்ல, அதை சேகரித்து வைப்பதற்கும் தேவையான போது செலவு செய்வதற்கும் தேவையான ரிலாக்ஸேஷன், பிரத்யாகாரம்னு பேர் அந்த பயிற்சிக்கு. அப்போ ஒரு நாற்பது நிமிடம் ஒருத்தருக்கு நேரம் இருக்கு அப்படின்னா அவர் வெறும் ஜிம்ல போய் நான் யோகா கத்துக்கிட்டேன், நான் யோகா ப்ராக்டிஸ் மட்டும் பண்றேன் அப்படின்னா அது போதாது. அதுல இந்த மூணும் இருக்கான்னு செக் பண்ண வேண்டியிருக்கு. ஏன் செக் பண்ண வேண்டியிருக்குன்னா, ஒரு மனிதனை யோக மரபு எப்படி வகுக்குதுன்னா பஞ்ச கோஷம்னு வகுக்குது. ஐந்து படிநிலைகளால் ஆனவர் நம்ம அத்தனை பேரும். இப்போ நீங்க பாக்குறீங்க கேமரால தெரியக்கூடிய நான் வெறும் இந்த வெளியில இருக்கக்கூடிய உடம்பு மட்டும் இல்லை, இந்த உடம்பு, உள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், அதுக்கும் உள்ள இருக்கக்கூடிய மனம் அப்படின்னு முதல்ல இந்த மூன்று தளங்கள் இருக்கு. அப்போ நாம ஒரு நாளைக்கு வெளியில போறோம், பல்வேறு நபர்களை பார்க்குறோம், பல்வேறு விதமான வாழ்க்கை சூழல்ல வாழ்ந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றோம். வரும்போது உடல், உள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், அதுக்கும் உள்ள இருக்கக்கூடிய மனம், இந்த மூணு லெவல்லையுமே ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டு ஒரு விதமான மன அழுத்தத்தோடையும் உடல் சார்ந்த பெரிய சோர்வோடையும் தான் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றோம். அதனாலயாவது வெறும் ஆசன பயிற்சிகளோ வெறும் தியான பயிற்சிகளோ நமக்கு பத்தாது, அது போதாது. அதனால யோக மரபு என்ன சொல்லுதுன்னா, நாற்பது நிமிடம் நீங்க டைம் வச்சுக்கோங்க, அந்த டயத்துக்குள்ள இந்த மூன்று பயிற்சிகளையும் செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிடுது. சரி, இது யாருனாலும் செய்யலாமா அப்படின்னா எட்டு வயதுல இருந்து எண்பது தொண்ணூறு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான பயிற்சிகளைத்தான் யோக மரபு ரொம்ப பிரமாதமா டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு காம்பிட்டன்ட் டீச்சர், ஒரு சரியான யோக ஆசிரியரை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட உங்களுடைய பிரச்சனை என்ன அல்லது உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு, பிரச்சனை கூட இருக்கணும் அவசியம் இல்லை, உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னா அவர் உங்களுக்கு ஒரு சரியான பாடத்திட்டத்தை போட்டு கொடுப்பார். அந்த பாடத்திட்டத்துல என்ன இருக்கும்னா ஒரு பத்துல இருந்து பன்னிரெண்டு ஆசனங்கள் இருக்கும். ஆசனங்கள் பன்னிரெண்டு ஆசனங்கள் இருக்கும். அதை செய்வதற்கு நமக்கு பதினைந்து நிமிடம் முதல் இருபது நிமிடம் வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறம் பிராணாயாமம். பிராணாயாமங்கிறது என்ன? மூச்சு சார்ந்த பயிற்சி. வெறும் மூச்சு பயிற்சி இல்லை, மூச்சு சார்ந்த நூத்தி பதினைந்து விதமான பயிற்சிகளை இங்க யோக மரபு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதுல இருந்து உங்களுக்கு எது சூட் ஆகுமோ அதை நீங்க தேர்ந்தெடுக்கணும். இந்த டிவியில பார்த்து கத்துக்கிட்டேன், நான் யூடியூப்ல பார்த்து இந்த ப்ராக்டிஸை பண்ணலாமா மாதிரியான விஷயங்களை யோக மரபு அவாய்ட் பண்ணுது. அப்படி பண்ண வேண்டாம். யூ டிவியில பார்க்கறது, யூடியூப்ல பார்க்கறதெல்லாம் ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வுக்காக. ஆனா நீங்க முறைப்படி ஒரு உங்களுக்கான செட் ஆஃப் ப்ராக்டிஸை ஒரு ஆசிரியர் மூலமாக கண்டடைய வேண்டும். இது ரெண்டாவது. அப்புறம் இந்த பிராணாயாமங்கிறது ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடம் செய்து முடித்த பின் ரிலாக்ஸேஷன் சொல்லக்கூடிய முற்றிலுமான ஓய்வுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பிராக்டிஸ் பிரத்யாகாரம்னு பேரு. அதுலயும் எண்பத்தி நான்கு விதமான பிரத்யாகார பயிற்சிகளை இந்திய மரபு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த எண்பத்தி நான்கு பயிற்சிகள்ல உங்களுக்கு எது சூட் ஆகுமோ, உங்களுக்கு எது சரியானதாக இருக்குமோ அப்படி ஒன்று அல்லது இரண்டு பயிற்சிகளை கத்துக்கலாம். அப்ப என்ன ஆயிடுச்சு, ஒரு பத்து பன்னிரெண்டு ஆசனம் பண்ணியிருப்பீங்க, அது ஒரு இருபது நிமிஷம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க ஒரு பிராணாயாம பயிற்சி பண்ணியிருப்பீங்க, முப்பத்தஞ்சு நிமிஷம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு தியானத்துக்கு தயாரிக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு ஐம்பது நிமிடத்துக்குள்ள நீங்க செய்யக்கூடிய பயிற்சி உங்களுக்கு என்ன தரும்னா, குறைந்தது எட்டுல இருந்து ஒன்பது மணி நேரம் நீங்க ரொம்ப ஆக்டிவா ஆற்றலுடன் இந்த உலகத்தை சந்திக்கலாம். ஸோ நாள் முழுவதும் காலையில பத்து மணிக்கு நீங்க கிளம்பி ஆஃபீஸ்க்கோ வெளியிலயோ போறீங்க, திரும்ப சாயங்காலம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் மனம், உடல், உள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் இது எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும். இந்த பயிற்சிக்கு பந்தஹஸ்த உத்தான் ஆசனம் என்று பெயர். இந்த பெயரை நீங்க நினைவில் வச்சுக்க வேண்டாம். இந்த பயிற்சி எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கலாம். இந்த பயிற்சியானது அனைவருக்குமானது. எந்த ஏஜ் குரூப்ல இருக்கக்கூடியவங்களும் இந்த பயிற்சியை செய்யலாம். இதோட பலன் என்ன அப்படின்னா, முதல்ல நாம எப்போதும் தேக்கி வைத்திருக்கக்கூடிய இறுக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கு. நீங்க பயந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்களுடைய இந்த இந்த விலா எலும்புகள்னு சொல்லக்கூடிய ரிப்கேஜ் இருக்குல்ல, அது இறுக்கமாயிடும். தோள்பட்டைகள் இறுக்கமாயிடும், வயிற்று பகுதி இறுக்கமாயிடும். இப்படி ஒரு பயத்துக்கு ஒரு முறை, ஒரு கோபத்துக்கு ஒரு முறை, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் போன்ற ஒவ்வொரு முறையும் நம்முடைய உடம்பை நம்மளை அறியாமலே ரொம்ப இறுக்கமான ஒரு இடத்துல தான் வச்சுக்கிறோம். எஸ்பெஷலி மசில், அந்த தசை பகுதிகளில் மிகப்பெரிய இறுக்கத்தை ஏற்படுத்தி வச்சிருப்போம். மூச்சை மையமாக வைத்து செய்யக்கூடிய இந்த பயிற்சி எவ்வளவு இறுக்கம் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கும் சில நாட்களிலேயே ரொம்ப தளர்வாகவும் உடலை லைட் வெயிட்டாகவும் ஆக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி என்ன பண்ணணும்னா, கால்கள் இரண்டுக்கும் இடையில ஒரு அரை அடி சற்று விலக்கி வைத்து கைகளை ஒன்றன் மீது ஒன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஆரம்ப நிலை. இந்த இடத்துல இந்த ஒரு பயிற்சியில ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஆழ்ந்த நீண்ட சுவாசத்தை உள்ள எடுத்து கைகளை மேல் நோக்கி கொண்டு போகணும். அப்புறம் கைகளை மேல் நோக்கி கொண்டு போனதுக்கு அப்புறமா பின்புறமாக லேசாக சாய்ந்து மேற்கூரையை பார்க்கணும். மேற்கூரையை பார்த்த பின் மெதுவாக கைகளை கீழே கொண்டு வந்துடணும். இப்போ அவங்க ட்ரை பண்ணுவாங்க பாருங்க. ஸோ ஒரு லாங் டீப் இன்ஹலேஷன், நல்லா ஒரு ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்து நுரையீரலை நிரப்பணும். நிரப்பி முடித்த பின் பின்புறமாக சாய்ந்து சீலிங் மேற்கூரையை பார்த்த பின் கைகளை மெதுவா கீழ் நோக்கி கொண்டு வந்துடணும் இயல்பு நிலைக்கு. இது போல ஒருவர் பத்து முறை செய்யலாம். ரொம்ப சுகமா இருக்கு, ரொம்ப இலகுவாகவும் இருந்து என்னால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா இதை ஒருவர் இரண்டு முறை செய்யலாம். அதை பத்து முறை செய்துவிட்டு கைகளை தளர்வா கீழே போட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் ஒரு பத்து முறை செய்யலாம். மூச்சு திணறல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, ஹை பிபின்னு சொல்லக்கூடிய இரத்த உயர் அழுத்தம் இருக்கிறவங்க நிச்சயமா இந்த பயிற்சியை செய்து பலனடையலாம். மிக முக்கியமான ஒரு பயிற்சியாகத்தான் யோக மரபு இதை வடிவமைச்சு வச்சிருக்காங்க. நண்பர்கள் அனைவரும் செய்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இதோட பக்கவாட்டு நிலையை பார்க்கலாம். பக்கவாட்டு நிலையை கவனிச்சு பாருங்க. கைகள் மேல் நோக்கி போய் கொண்டு இருக்கும் போதே முதுகு மெதுவாக பின்புறமாக சாய்கிறது. அப்படி சாயும் போது தலையை பின்புறமா திருப்பி மேற்கூரையை பார்க்குறாங்க. மேற்கூரையை பார்த்து முடித்த பின் மெதுவாக கைகளை மறுபடியும் கீழே கொண்டு வந்துட்டாங்க. இது போல பத்து முறை செய்யணும். ரொம்ப பின்னாடி சாயணும் அவசியம் இல்லை. பத்து டிகிரி சாய்ந்து மேற்கூரையை பார்க்க முடிஞ்சா போதும். இந்த சர்விக்கல் ஸ்பாண்டலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள், ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லக்கூடிய தோள்பட்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த பயிற்சியை நிச்சயமாகவே செய்யலாம். அனைவருக்கும் பலன் தரக்கூடிய பயிற்சி இது.